வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் கடும் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக கடும் சரிவில் காணப்பட்டதால் இன்னைக்கு வந்து ஒரு சிறு ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் எப்படி நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஐந்து ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை நமக்கு நாற்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் புள்ளிகள் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே மிக கடுமையான தொடர் சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இன்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் சரிவின் வேகம் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை குறைஞ்சது மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே நேரத்தில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் நமக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்து ஐநூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி முப்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கணிசமாக சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற சூழ்நிலை இது எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தான் தொட்டுட்டு இருக்கு. அதே போல கடந்த ஒரு மாதம் தான் இந்த நவம்பர் மாத தொடக்கத்துலேருந்து நம்மளுக்கு எண்பத்தி நான்கு ரூபாய்க்கு மேலேயே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ அமெரிக்க பங்குச்சந்தை பற்றி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தை இப்போ எப்படி இருக்கு, என்ன மாதிரி மாறப்போகுதுன்ட்டு. இந்த வாரத்தை பொறுத்தவரை அமெரிக்க பங்குச்சந்தை இப்பொழுது நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள் காணப்படுவது. நாற்பத்தைந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேல் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதாவது நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளிலிருந்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே இந்த வாரத்தில் நமக்கு தொடர்ச்சியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ளது இந்த வாரத்தை பொறுத்தவரை.